ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, எப்போது எனது துயரங்கள் தீரப்போகின்றது? இன்னும் எத்தனை காலம் நான் காத்திருக்க வேண்டும் என்று உன்னுடைய மனமானது வாடுகிறது இல்லையா? இதோ இங்கே இருக்கிறேன் எனது அன்பு செல்வமே. இதோ உனது அருகிலேயே நான் இருந்து கொண்டிருக்கிறேன். நீ உறங்கும் போதும் ஓய்வெடுக்கும் போதும் பலவிதமான பணிகளை மேற்கொள்ளும் போதும் உனது கண்களின் எதிரே உனக்கு முன்பாக நான் அமர்ந்திருக்கின்றேன். திரும்பும் திசையெல்லாம் நான் உன்னுடன் இருக்கின்றேன். நீ காண்கின்ற ஒவ்வொரு ஜீவராசிகளின் வடிவிலுமே நான் உன்னை சூழ்ந்து இருக்கின்றேன். ஏன் உனக்குள்ளே நான் இருக்கின்றேன். நிழலாக எப்போதுமே உன்னை பின்தொடர்ந்து நான் வந்து கொண்டே இருக்கின்றேன். உன்னுடைய கிரகத்தில் அமர்ந்து கொண்டு நான் எப்பொழுதும் உனக்கு ஆசிகளை வழங்கிக் கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய வீட்டில் சிலையாகவோ ஓவியமாகவோ ஏதோ ஒரு ரூபத்தில் உன்னுடனே இருக்கின்றேன். அதை நீயும் பல முறை உணர்ந்திருக்கிறாய். கனவிலும் உனக்கு காட்சி தந்திருக்கிறேன். உன் வீட்டிற்குள் வருவது போலவே நான் உன் கனவில் தோன்றியிருக்கிறேன். அதை நீ மறந்துவிட்டாயா? என்னுடைய குரல் உன் செவிகளில் கேட்கப் போகிறது. ஆம், எனது அற்புதமான குரல் உன் செவிகளில் கேட்கப் போகிறது. அப்போது நான் உன்னோடு இருப்பதை நீ உணர்ந்து கொள்வாய். எனது குரல் மீண்டும் கேட்கும் தருணத்தில் என்னை முழுவதுமாகவே நீ புரிந்து கொள்வாய். நான் இருக்கும்போது எதற்காக நீ பயந்து ஒடுங்குகின்றாய்? பயப்படாதே தங்கமே, எனது பார்வைக்கு மிஞ்சிய சக்தி என்பது எதுவுமே இல்லை. நான் உனது நிழலாக இருக்கும்போது நீ எதற்கும் இனி கலங்கக்கூடாது. உனது வாழ்க்கையில் எது நடந்ததோ அவை அத்தனையும் நடந்து முடிந்துவிட்டது. உன் கர்மாக்கள் எல்லாமே முடிந்துவிட்டது. இனி எதுவுமே உன்னை துன்புறுத்தப் போவது கிடையாது. நீ முன் ஜென்மத்தில் மீதம் வைத்திருந்த கர்மாவை இந்த ஜென்மத்தில் நீ அனுபவித்து முடித்து விட்டாய். இனி வரப்போகும் நாட்கள் எல்லாமே உனக்கு சந்தோஷமாகவே மகிழ்ச்சியாகவே இருக்கப் போகிறது. வாழ்க்கையில் மிக வேகமாக வளர்ந்து பெரும் செல்வந்தர்கள் மத்தியில் நீ வாழப்போகின்றாய். கலங்கவே கலங்காதே, தயங்கி நிற்காதே, பயந்து ஒளியாதே. வெற்றியாக எல்லாமே உனக்கு இருக்கும். நல்லதாக எல்லாமே உனக்கு அமையும். சீக்கிரம் உன்னுடைய வாழ்க்கை வண்ணமயமாக போகிறது. நீ உயர்ந்து மேலோங்கி நிற்கப் போகின்றாய். எல்லோரும் உன்னை பார்த்து ஆ என்று சொல்லும் அளவிற்கு நீ பெரிய அளவில் வளரப் போகின்றாய். இப்பொழுது இந்த நிலையில் தேவையில்லாமல் மனதில் கற்பனையை வளர்த்து கொள்ளாதே. என்னை மீறி எதுவுமே நடக்காது. எனது குரல் உனது செவிகளில் கேட்டுவிட்டது. உனக்கு வேண்டியதை எல்லாம் வழங்க நான் உனக்கு தயாராக இருக்கிறேன். உன்னுடைய வம்சாவளி செழித்து வளரப்போகிறது. காத்திரு, நிழலாக என்றுமே நான் உனக்காக செல்லும் இடமெல்லாம் வந்து கொண்டே இருப்பேன். இனி நீ நடக்கப் போவதை பார்த்து வியக்கப் போகின்றாய். தைரியமாகவே இரு. நீ ஜெயிக்கப் பிறந்த என்னுடைய குழந்தை. நீ நன்றாகவே இருப்பாய்.